1924ஆம் ஆண்டு இஸ்லாமிய ஆட்சி உலகத்திலிருந்து இல்லாமல் போனது. இன்று நாம் 2023ஆம் ஆண்டில் இருக்கிறோம். 99 வருடங்கள் இந்த உலகத்திலே கொடுங்கோல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் உறுதியாக சொல்லுவேன், இந்த மஜ்மாவிலே 1500 பேர்கள் இருந்தால் இந்த 1500 பேர்களுக்கும் ஏதாவது ஒரு நோய் இருக்கும். இது நோயுடைய தௌர், நோயுடைய காலம். யூதர்கள் திட்டம் தீட்டி அனைவர்களையும் நோயாளிகளாக ஆக்கினார்கள், மருந்துக்கு அடிமையாக ஆக்கினார்கள். 1947 நவம்பர் 29க்கு முன்னால் இந்த உலகத்திலே இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இருக்கவில்லை. கிறிஸ்துவுக்கு பின்னால் 1924ஆம் ஆண்டு இஸ்லாமிய உலகத்திலேயே மிகவும் கவலைக்குரிய ஆண்டு. முஸ்லீம்களுடைய ஆட்சி உலகத்திலிருந்து இல்லாமல் போகிறது. அந்த நேரம் ஆயிரக்கணக்கான உலமாக்கள் கொல்லப்பட்டார்கள். இதற்கு எதிராக போராடிய லட்சக்கணக்கான பொதுமக்களுடைய உயிர் பறிபோனது. இதெல்லாம் இந்த உலகம் மறைத்து வைத்திருந்தது. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சும்ம தகூனு முல்கன் ஜபரியத்தன். இந்த அரசர்களுடைய ஆட்சிக்கு பின்னால் இந்த உலகத்திலே கொடுங்கோல் ஆட்சி நடக்கும் என்றார்கள். அதுதான் இந்த காலம். 1924ஆம் ஆண்டு இஸ்லாமிய ஆட்சி உலகத்திலிருந்து இல்லாமல் போனது. இன்று நாம் 2023ஆம் ஆண்டில் இருக்கிறோம். 99 வருடங்கள் இந்த உலகத்திலே கொடுங்கோல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியில் ஆட்சியாளர்களாக இருப்பவர்கள் யூதர்கள். இன்று இருக்கக்கூடிய யுனைடெட் நேஷனுடைய ஆட்சியாக இருக்கலாம், அல்லது பொதுநலவாய நாடுகள் என்ற அடிப்படையிலே பிரிட்டிஷ் நடத்துகின்ற ஆட்சி முறையாக இருக்கலாம். இந்த அவ்வளவு ஆட்சி முறைகளுக்கும் பின்னால் இருந்து இவர்களை வழிநடத்துபவர்கள் யூதர்கள், யகூதிகள். அவர்களுடைய ஆட்சிதான் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய யூதர்கள் அவர்கள் தௌராத்தை பின்பற்றுவது கிடையாது, அவர்கள் மனோ இச்சையை பின்பற்றுகிறார்கள். இன்றைய உலகத்தில் இருக்கக்கூடிய யூதர்கள் அல்லாஹுவை வணங்குவது கிடையாது, அவர்கள் இப்லீஸை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தேடி பாருங்கள், அவர்கள் லுசிபரை வணங்குகிறோம் என்று அதற்குரிய ஜெபங்களை பூஜைகளை செய்வார்கள். இவர்கள் லுசிபர் என்று சொல்வது சாத்தானை, சாத்தான் என்றால் இப்லீஸ். யூதர்கள் இப்லீஸை வணங்கிக் கொண்டு இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது கொடுங்கோல் ஆட்சி. கொடுங்கோல் ஆட்சியில் 100 வருடங்களை நாம் அடையப் போகிறோம்.
1924ஆம் ஆண்டுக்கு பின்னால் இந்த உலகத்தை ஆட்சி செய்வதற்கு சில முறைகளை அமைத்தார்கள். அதில் ஒன்று இவர்களுடைய மருத்துவம், மெடிசின், வெஸ்டர்ன் மெடிசின். இவர்களுடைய மருத்துவம் மனிதர்களை நோயாளிகளாக ஆக்கியது. இவர்கள் தருகின்ற சாப்பாடுகள் எல்லாமே கெமிக்கல். அதனை தின்றால் நோய் ஏற்படும். அந்த நோய்க்கு இவர்கள் தருகின்ற மருந்துகள் எல்லாம் கெமிக்கல். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த காலத்தை பற்றி சொல்லும் பொழுது மரபுன் முஃப்ஸித், குழப்பத்தை ஏற்படுத்தும் நோயுடைய காலம் என்றார்கள். நான் உறுதியாக சொல்லுவேன், இந்த மஜ்மாவிலே 1500 பேர்கள் இருந்தால் இந்த 1500 பேர்களுக்கும் ஏதாவது ஒரு நோய் இருக்கும். இது நோயுடைய தௌர், நோயுடைய காலம். யூதர்கள் திட்டம் தீட்டி அனைவர்களையும் நோயாளிகளாக ஆக்கினார்கள், மருந்துக்கு அடிமையாக ஆக்கினார்கள். இதன் விளைவு என்ன? எம்முடைய நாட்டிலே அதே மாதிரி உலகளாவிலே இருந்த ஆயுர்வேதிக் மெடிசின், ஆயுர்வேத வைத்தியம் அது பலவீனம் அடைய ஆரம்பித்தது. சித்த வைத்தியம் பலவீனம் அடைய ஆரம்பித்தது. நம்முடைய முன்னோர்களை கேட்டு பாருங்கள், ஒவ்வொருவருக்கும் 100 மூலிகைகள் தெரிந்திருக்கும், மருத்துவ மூலிகைகள். எந்தெந்த மூலிகைகளை எந்தெந்த மூலிகைகளுடன் கலந்தால் அது மருந்தாக மாறும், எந்தெந்த மூலிகைகளை எந்தெந்த மூலிகைகளுடன் கலந்தால் அது விஷமாக மாறும், எந்த நோய்க்கு எந்த மூலிகையை பயன்படுத்த வேண்டும் என்ற அறிவெல்லாம் அவர்களிடத்தில் இருந்தது. ஆனால் அந்த அறிவு இன்றைய இடத்தில் இல்லாமல் இருக்கிறது. இதற்கு காரணம் யூதர்களால் உருவாக்கப்பட்ட இந்த வெஸ்டர்ன் மெடிசின். மூலிகை வைத்தியம் இல்லாமல் போனது. இவர்கள் உலகத்தை ஆட்சி செய்வதற்கு உருவாக்கிய கல்வி முறை அது செக்யூலர் எஜுகேஷன், மத சார்பற்ற கல்வி முறை. மதசார்பற்ற கல்வி முறை என்றால் வஹிக்கு எதிராக யூதர்களால் உலகத்தில் ஒரு சிலபஸ் போடப்பட்டது. இந்த சிலபஸ் மெட்டீரியல் ரியாலிட்டி, பௌதீக யதார்த்தத்தை மாத்திரம்தான் ஏற்றுக்கொள்ளும். இன்றைக்கு உலகத்துல சயின்ஸ் என்று படித்துக் கொடுக்கப்படுவது வெஸ்டர்ன் தியரி. சயின்ஸ் என்பது வேறு, வெஸ்டர்ன் தியரி என்பது வேறு. அவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதுவே பாடமாக கற்பிக்கப்படுகிறது. இவர்கள் போட்ட இந்த சிலபஸ் இது வஹிக்கு எதிரானது. இவர்கள் ரூஹை பற்றி சொல்லும் பொழுது ரூஹ் உடம்புக்குள் இருக்கக்கூடிய ஒன்று என்று பேசுகிறார்கள். அல் குர்ஆன் சொல்லுகிறது ரூஹ் என்பது ஊதப்படும் கூடிய ஒன்று என்று. இவர்கள் வானமே கிடையாது என்று பேசுகிறார்கள். அல் குர்ஆன் சொல்கிறது 7 வானங்கள் இருக்கிறது என்று.
இவர்கள் சொல்கிறார்கள் எல்லாம் தானாக உருவாகும். வெஸ்டர்ன் தியரி, அதாவது சயின்ஸ் என்ற பெயரில் படித்துக் கொடுக்கப்படும் வெஸ்டர்ன் தியரி சொல்கிறது, இந்த உலகத்திலே எல்லாமே தானாக உருவாக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் காரணம் சொல்வார்கள். இந்த மரம் எப்படி உருவாக்கப்பட்டது, அதற்கு காரணம் சொல்வார்கள். சுனாமி எப்படி வந்தது, காரணம் சொல்வார்கள். இந்த மண் எப்படி உருவாக்கப்பட்டது, காரணம் சொல்வார்கள். நீர் எப்படி உருவாக்கப்பட்டது, காரணம் சொல்வார்கள். எல்லாவற்றையும் கொண்டு போய் கடைசியாக சொல்வார்கள், இந்த முழு உலகமும் பிக் பேங் தியரியில் இருந்து உருவானது, பெருவெடிப்பு கொள்கையில் இருந்து உண்டானது. இந்த பெருவெடிப்பு கொள்கை சம்பந்தமாக இவர்களுக்கு எந்த அறிவும் கிடையாது. இந்த தியரியை, பிக் பேங் தியரியை இவர்கள் அல் குர்ஆனில் இருந்து தான் திருடினார்கள். அல்லாஹ் சொல்கிறான், அவலம் யரல்லதீன கஃபரூ அன்ன ஸமாவாதி வல் அர்த கானதா ரத்கன் ஃபஃபதக்னாஹுமா. காபிர்கள் பார்க்க வேண்டாமா, வானங்களும் பூமிகளும் ஒன்றிணைந்து இருந்தது, அவற்றை நாம் தான் பிரித்தோம், வெடிக்க செய்தோம் என்று அல் குர்ஆன் பேசுகிறது. இந்த வசனத்திலே இருந்து திருடி சொன்னார்கள், பிக் பேங் தியரியின் மூலமாகத்தான் இதுவெல்லாம் உருவானது. சரி, பிக் பேங் தியரிக்கு முன்னால் என்ன இருந்தது, அது எப்படி உருவானது? சொல்வார்கள், பிக் பேங் தியரியும் தானாக உருவானது. இந்த உலகத்தை படைத்த ரப்பு அல்லாஹ் என்று ஒருவன் கிடையாது என்று சொல்லுவார்கள். ஆனால் குர்ஆன் சொல்கிறது, வல்லாஹு காலிகு குல்லி ஷை, அல்லாஹ் தான் அனைத்தையும் படைத்தான். குர்ஆன்ல இந்த படைப்பினங்களை பற்றி பேசும் பொழுது அல்லாஹ் ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் அவனை தான் நினைத்து பேசியிருக்கிறார். கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த மெடிசினின் மூலமாக, இந்த எஜுகேஷனின் மூலமாக யூதர்கள் உலகத்தை ஏமாற்றினார்கள். நாமெல்லாம் சுமாராக உஸ்மானிய கிலாஃபத் வீழ்ச்சி அடைந்ததிலிருந்து இன்று வரைக்கும் 99 வருடங்கள் இந்த உலகத்திலே ஏமாற்றப்பட்டு விட்டோம். 100வது வருடங்களை கடந்து விட்டோம். இந்த காலம் யூதர்களுடைய சூழ்ச்சி வெளியாகின்ற காலம். கிறிஸ்துவுக்கு பின் 1947 நவம்பர் 29க்கு முன்னால் இந்த உலகத்திலே இஸ்ரேல் என்ற ஒரு நாடே இருக்கவில்லை, உருவாக்கினார்கள். இங்கிருக்கக்கூடிய Libya, Syria, Palestine, Jordan, Iraq எல்லாம் உஸ்மானிய ஆட்சியின் கீழால் இருந்த பல ஊர்கள். இவற்றை பல நாடுகளாக பிரித்தார்கள். இஸ்லாமிய நாடுகள் 57க்கும் மேற்பட்ட நாடுகளாக துண்டாக்கப்பட்டது. இஸ்ரேலை சுற்றி 50க்கும் மேல் அரபு நாடுகள் இருக்கிறது. ஐநா சபையிலே 50க்கும் மேல் அரபு நாடுகள் இருக்கிறது.
ஒன்றும் செய்ய முடியாது. காரணம், யூதர்களுடைய ஆட்சி இஸ்லாமிய நாடுகளை ஒன்றன் பின் ஒன்றாக இந்த ஆட்சியில் தாக்கினார்கள். ஈராக்கை தாக்கினார்கள், சிரியாவை தாக்கினார்கள், பலஸ்தீனை தாக்கினார்கள். முஸ்லிம்கள் என்னாலும் எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா, நிம்மதியான காலம் வராதா என்று எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த உலக முஸ்லிம்களுக்கு நிம்மதியான காலம் வரும், விடிவு காலம் வரும். அது எப்போது என்றால் அது இமாமுனா மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகையின் பின்னால் நடக்கும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சும்ம தகூனு ஹிலாஃபத்துன் அலா மின்ஹாஜின் நுபுவா. இந்த ஆட்சிகளுக்கு எல்லாம் பின்னால் நபிமார்களுடைய போக்கிலே மீண்டும் இஸ்லாமிய ஹிலாஃபத் இந்த உம்மத்திலே நடைபெறும், ஏற்படும். அது இமாமுனா மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சியில் தான் நடைபெறும். கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரர்களே, யூதர்கள் இந்த உலகத்தை ஆட்சி செய்வதற்கு உருவாக்கி இன்னும் ஒரு திட்டம் தான் ஜெனடிக் மோடிஃபிகேஷன். அதாவது கிறிஸ்துவுக்கு பின் 1940 கிரீன் ரெவல்யூஷன், பசுமை புரட்சி என்ற ஒன்றை உருவாக்கி ஹைபிரிட் உருவாக்கினார்கள். அதாவது மரபணு மாற்றம் செய்தார்கள், எல்லாவற்றையும் மாற்றினார்கள். இன்று நாம் உண்ணக்கூடிய உணவு எதுவுமே ஒரிஜினல் கிடையாது. இதெல்லாம் இந்த கெமிக்கல் அனைத்தையும் தயாரித்தவர்கள் யூதர்கள். இந்த திட்டத்தை, ஏமாற்றத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். இன்றைக்கூடிய சன்ஃபிளவர் ஆயில் சன்ஃபிளவரால் தயாரிக்கப்படுவது கிடையாது. வெஜிடபிள் ஆயில் வெஜிடபிளால் தயாரிக்கப்படுவது கிடையாது. சீனி கரும்பால் உருவாக்கப்படுகிறது என்று படித்துக் கொடுப்பார்கள். சீனியில் 80% கரும்பே கிடையாது, எல்லாமே கெமிக்கல். இன்று ரோட்டில் போகக்கூடிய இந்த மாட்டுடைய ஜீனும் மாற்றப்பட்டிருக்கிறது. ஒரு ஆடு வயலில் மேய்ந்தால் 100க்கும் மேற்பட்ட தாவரங்களை உண்ணும், 80க்கும் மேற்பட்ட கனியுப்புகளை நக்கும். அந்த ஆட்டுடைய பாலை குடிப்பதால் மனிதனுடைய உடம்புக்கு சக்தி கிடைக்கும். இவர்கள் எல்லாவற்றையும் ஃபார்மிங் சிஸ்டத்தில் கொண்டு வந்தார்கள். எல்லாம் யூதர்களுடைய திட்டம். நான் உதாரணத்துக்கு ஒன்றை மட்டும் சொல்றேன். நான் குடிக்கிற தண்ணி, இந்த குத்துபாவிலே தண்ணி என்றால் என்ன என்று நாம் விளங்கிக் கொண்டு செல்வோம். இவர்கள் தண்ணின்னு சொல்றது H2O, அதாவது 2 ஹைட்ரஜனும் ஒரு ஆக்சிஜனும் சேர்ந்தா தண்ணி. தண்ணியில் எந்தெந்த சக்தியும் கிடையாது என்று சொல்வார்கள். இதுதான் இவர்களோட தண்ணீர் தியரி. அல் குர்ஆன் சொல்லுகிறது, தண்ணீரில் ஹயாத் என்ற சக்தி இருக்கிறது. ஹயாத் இருக்க போய்த்தான் மழை நீர் பூமியில் விழுந்தால் தாவரங்கள் முளைக்கிறது.
குர்ஆனிலே அல்லாஹ் நீரை பற்றி பேசுகிறார். இவர்கள் சொல்லுகின்ற நீர் வேறு, குர்ஆன் சொல்லுகின்ற நீர் வேறு. நீங்க கிணற்று தண்ணீரை அல்லது மழை நீரை அல்லது ஆற்று நீரை எடுத்து டெலஸ்கோப்பில் வைத்து பார்த்தால் அதற்குள் புழு மாதிரி துடிக்கும். இது தண்ணீர் இருக்கக்கூடிய ஹயாத் என்ற சக்தி. இதே கூடி உடம்புக்கு தேவை. இவர்கள் குளோரினை கலந்து அந்த ஹயாத்தை இல்லாமலாக்கினார்கள், மௌத்தாக்கினார்கள். தண்ணீரை சுட வைத்து குடியுங்கள் என்று சொல்வார்கள். தண்ணீரை கொதிக்க வைத்தால் அந்த ஹயாத் என்ற சக்தி இல்லாமல் போய்விடும். ஹயாத் இல்லாத தண்ணீரை குடிப்பதால் உடம்புக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? மழை நீரை குடித்தால் தீங்கேற்படும். குர்ஆன்ல அல்லாஹ் 15 ஆயத்துகளுக்கு மேல மழை நீரை புகழ்ந்து பேசுகிறார். وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً طَهُورًا. நாங்கள் மேகத்திலிருந்து பரிசுத்தமான நீரை இறக்கினோம். وَنَزَّلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً مُبَارَكًا. மேகத்திலிருந்து பரக்கத்துள்ள தண்ணீரை இறக்கினோம் என்றெல்லாம் அல்லாஹ் 15 ஆயத்துகளுக்கு மேல் மழை நீரை புகழ்ந்து பேசுகிறான். நான் கேட்கிறேன், அல்லாஹ் 15 ஆயத்துகளுக்கு மேல் புகழ்ந்து பேசிய எந்த மரத்திலும் படாமல் மேகத்திலிருந்து டிரெக்டாக பூமியில் விழுகின்ற அந்த தண்ணீரை குடித்தால் நோய் வருமா? கிணறுகளை எல்லாம் மூட வைத்தார்கள். கிணறுகள் மூடப்படுவதற்கு பொய்யான ரிப்போர்ட்டுகள் தயாரிக்கப்படுகிறது. குர்ஆன் அல்லாஹ் ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய 18 வருட நோய்க்கு மருந்தாக கிணறு தண்ணியை சொல்றார். ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறில் மிகப்பெரிய நோயாளியாக இருந்தார்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஒரு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், உங்களுடைய கால்களை பூமியில் அடியுங்கள், அங்கிருந்து தண்ணி வரும். ஹாதா முக்தசலுன், அதில் ஒரு பகுதியை குளியுங்கள். குளித்தார்கள், உடம்பில் மேலுள்ள நோய்கள் எல்லாம் இல்லாமல் போனது. வஷராப், அடுத்த பகுதியை குடியுங்கள். குடித்தார்கள், உடம்புக்குள் உள்ளால் உள்ள அனைத்து நோய்களும் இல்லாமல் போனது. இது கிணற்று தண்ணியின் சக்தி. கிணத்து நீர், ஆற்று நீர், இது மண்ணுடன் கலந்து வருவது. மண்ணிலே பல கனியுப்புகள் இருக்கிறது. அந்த கனியுப்புகளுடன் கலந்து வருகின்ற இந்த நீரை குடித்தால் உடம்புக்கு சக்தி கிடைக்கும், கிட்னி ஒழுங்காக வேலை செய்யும். அதில் குடித்தால் தோலுக்கு பிரயோஜனம் இருக்கிறது. இவர்கள் எல்லாம் இல்லாமலாக்கி கிணறுகளை மூடுவதற்கு பொய்யான ரிப்போர்ட்களை தயாரித்தார்கள். இன்றைக்கு சில இடங்கள்ல கிணறு தோன்றானா கடல் மட்டத்திலிருந்து 110 அடிக்கு டீப் வெல் தோன்றாங்க. 110 அடிக்கு தோண்டினால் பூமிக்கு கீழே ஒரு விதமான கெமிக்கல் இருக்கிறது. அந்த கெமிக்கல்ல இருந்து வார தண்ணியை குடிச்சா உடம்புக்கு தீங்கு ஏற்படும். அப்படியான கிணறுகள் தோண்டப்படுகிறது. உண்மையான கிணறு, சரியான கிணறு தோண்டுவதாக இருந்தால் கடல் மட்டத்திலே இருந்து 70 அடி தோண்டினால் தான் சரியான தண்ணீர் வரும். அந்த தண்ணீர் தான் பிரயோஜனமான கிணற்று நீர். இவர்கள் நாம் குடிக்கிற தண்ணீரை மாற்றினார்கள். இந்த திமிரில்லாமல் போகக்கூடிய இந்த மாடு, இது ஜீன் மாற்றப்பட்டது. ஒரு 40 வருடங்களுக்கு முன்னால் இந்த மாடு என்னுடைய நாட்டில் இருக்கவில்லை. அனைத்தையும் மாற்றினார்கள். மாற்றி மக்களை ஏமாற்றி யூதர்கள் ஆட்சி செய்தார்கள். இன்று இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சிஸ்டம் அவர்கள் போட்ட சிஸ்டம், இன்று இருக்கக்கூடிய எஜுகேஷன் யகூதிகளுடைய எஜுகேஷன், இன்று இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் மெடிசின் அவர்களுடைய மெடிசின் உலகத்தை ஆட்சி செய்தார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த ஆட்சிக்கெல்லாம் முடிவாக இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். இமாம் மஹ்தியுடைய ஆட்சியிலே மீண்டும் இஸ்லாமிய கிலாஃபத் உண்டாகும். அதிகமான உலமாக்களுடைய கருத்து, நாம் வாழுகின்ற இந்த காலம் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகையின் காலம். 30க்கும் மேற்பட்ட சஹாபாக்களுடைய ரிவாயாத்துகள் இருக்கிறது, மஹ்தி என்ற ஒருவர் வருவார் என்பதாக. இந்த உலகத்திலே பொய்யான பல மஹதிகள் தோன்றிருக்கிறார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய முழு அடையாளங்களையும் சொன்னார்கள். நபியுடைய பெயர் அவர்களுடைய பெயருக்கு ஒப்பாக இருக்கும். நபியுடைய குடும்பத்தில் இருந்து வருவார்கள். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் எந்த பூமியில் வருவார்கள்? திர்மிதியில் ஹதீஸ் இருக்கிறது, அவர்கள் குராசானில் வருவார்கள். குராசான் என்பது பாகிஸ்தான்ல பெஷாவர்ல இருந்து ஆப்கானிஸ்தான்ல கந்தஹார் வரைக்கும் உள்ள பகுதி. இங்குதான் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்திற்கு காபத்துல்லா இருக்கக்கூடிய மஸ்ஜித் ஹராமில் தான் பைஅத் செய்யப்படும் என்ற தெளிவான ஆதாரங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நான் கடைசியாக ஒன்றை மாத்திரம் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நாம் வாழுகின்ற இந்த காலம் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகைக்கு மிகவும் நெருங்கிய காலம் என்பதற்கு எம்மிடத்திலே 10க்கும் மேற்பட்ட ஆதாரங்கள் இருக்கிறது. 10க்கும் மேற்பட்ட ஆதாரங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய அடையாளங்கள் என்று எதையெல்லாம் சொன்னார்களோ அந்த அடையாளங்களில் பல விடயங்கள் நடந்து முடிந்துவிட்டது. இன்னும் சில விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பெரிய அடையாளத்துடைய ஆரம்பமாக இமாமுனா மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். முஸ்லிம்களுக்கு மீண்டும் விடிவு காலம் பிறக்கும். கண்ணியமானவர்களே, நாம் நம்முடைய மேலெண்ணங்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். இந்த காலத்தை விளங்க வேண்டும். இஸ்லாமிய இல்மிலே ஆகிரு ஜமானுடைய அறிவு, அதாவது உலக முடிவின் அடையாளங்களை ஒருவர் கற்பது வாஜிபாக இருக்கிறது. கட்டாயம் இந்த அறிவு ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். உலக முடிவின் அடையாளம் என்பது மார்க்கத்தின் நான்கில் ஒரு பகுதி. இதை ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்னால் சுஃபியான் என்ற ஒருவன் தோன்றுவான். அவன் இஸ்ரேலை கைப்பற்றுவான். அவன் தன்னை பொய் நபி என்று வாதிடுவான். அதில் நாம் மாட்டிக்கொள்ளக் கூடாது. அப்படி என்றால் இந்த காலத்துடைய அறிவுக்கு வேண்டும். என்னிடத்திலே 10க்கும் மேற்பட்ட ஆதாரங்கள் இருக்கிறது. இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகைக்குரிய காலம் என்பதற்கு அதிலே ஒரே ஒரு ஆதாரத்தை மாத்திரம் நான் சொல்லி இந்த குத்துபாவை முடித்துக் கொள்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு நபியாக அனுப்பப்படும் பொழுது இந்த காலத்தில் ஒரு நபி வரப்போகிறார் என்று மிகவும் அறிந்து வைத்திருந்தவர்கள் யூதர்கள். அடுத்தது கிறிஸ்தவர்கள். அல்லாஹ் சொல்கிறார், யஅரிஃபூனஹும் கமா யஅரிஃபூன அப்னாஅஹும். நபியே, அவர்களுக்கு எப்படி அவர்களுடைய பிள்ளையை இது தன்னுடைய பிள்ளை என்று தெரியுமோ அதே போன்று உங்களை நபி என்று தெரியும் என்கிறார். அவலம் யகுல் லஹும் ஆயத்தன் ஐயஅலமஹு உலமாஉ பனி இஸ்ராயீல். யூதர்களுடைய பனு இஸ்ராயீல்களுடைய அறிஞர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து வைத்திருப்பது, அவர்களுடைய பெயரை, அவர்களுடைய தன்மையை, அவர்கள் வருகின்ற காலத்தை அறிந்து வைத்திருப்பது குறைஷி காபிர்களுக்கு ஆதாரமாக இல்லையா என்று அல்லாஹ் கேட்கிறார். கண்ணியமான சகோதரர்களே, தௌராத்தும் இன்ஜீலும் மாற்றப்பட்டதுதான். ஆனால் அவற்றில் மாற்றப்படாத சில பகுதிகளை வைத்து கிறிஸ்தவர்கள் ஆய்வு செய்து சொல்கிறார்கள், இந்த காலம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரக்கூடிய காலம் என்று. யூதர்கள் ஆய்வு செய்து சொல்கிறார்கள், இது தஜ்ஜால் வருகின்ற காலம் என்று. ஏனென்றால் யூதர்கள் இந்த உலகத்தை இப்படியே கொண்டு போய் ஒன் வேர்ல்டு ஆர்டரை தஜ்ஜாலுடைய கையில் கொடுப்பார்கள். தஜ்ஜால் வந்ததன் பின்னால் முழு உலகத்தில் இருக்கும் யூதர்களும் தஜ்ஜாலை வணங்குவார்கள். யூதர்கள் சொல்கிறார்கள், இது தஜ்ஜால் வருகின்ற காலம் என்று. நான் கேட்கிறேன், அஹ்லுல் கிதாபுகளான வேதம் கொடுக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருகின்ற காலம் என்று பேசும் பொழுது வேதம் கொடுக்கப்பட்ட வேதத்தை ஆய்வு செய்த உலகின் மிகப்பெரிய ஆய்வாளர்களான யூதர்கள் இது தஜ்ஜால் வருகின்ற காலம் என்று பேசும் பொழுது அவர்களுடைய அந்த இல்ம் எனக்கு அத்தாட்சி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடயத்திலே அல் குர்ஆன் பேசியிருக்கிறது. எனவே அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்னால், அந்த தஜ்ஜாலுக்கு முன்னால் வருகின்ற இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்ற காலம் தான் இது என்பதை நாம் இதிலிருந்து ஏன் விளங்கக்கூடாது? எனவே இந்த காலத்துடைய அறிவை நாம் தேடி படித்து காலத்தை விளங்கி வாழ வேண்டும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக.